Hi friends, I மோகன் from KRISHOBA Academy. So இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன இலக்கணம் பார்க்க போகிறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா, செவன்த்து தமிழ் தேர்ட் டேர்மில் இருக்கிற இயல் ஒன்பதில் இருக்கிற ஆகுபெயர் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இலக்கணம். சரிங்களா? தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசி தொடரில் வெள்ளை எனும் சொல் வெண்மை எனும் நிறப்பொருளை தருகிறது. இயல்பான பெயர் சொல். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வெள்ளை அடித்தான், வீட்டுக்கு வெள்ளை கலரையா போய் அடிக்க முடியும்? வெள்ளை கலர் அடிக்க முடியாது, சுண்ணாம்பை தான் அடிக்க முடியும். ஸோ சுண்ணாம்பு வெள்ளையாக இருக்கும். சுண்ணாம்புன்னு குறிக்காம அதற்கு இனமான வெண்மை அப்படிங்கிற நிறத்தை வந்து குறிக்கிறது. அதாவது வெண்மை, வெள்ளை என்பது வெண்மை நிறத்தை குறிக்காமல் வெண்மை நிறமுடைய சுண்ணாம்பை குறிக்கிறது. ஸோ ஒன்றன் பெயர் அதனை குறிக்காமல் அதனோடு தொடர்புடைய வேறொன்றுக்கு ஆகி வருவது தான் ஆகுபெயர். வீட்டுக்கு கருப்படித்தான், இல்லை போர்டு இருக்கு இல்லையா, கரும்பலகைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பலகைக்கு கரும் கருப்பு அடித்தான்னா கருப்பை போய் அடிக்க முடியாது, கருப்பு கலரில் கறி அந்த ஊமத்தை இதெல்லாம் போட்டு தான் அடிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒன்றை குறிக்காம அது வந்து இன்னொன்றுக்கு ஆகி வருவது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆகுபெயர். ஆகுபெயர் எத்தனை எத்தனை வகை? ஆறு வகைப்படும். பொருளாகு பெயர், இடவாகு பெயர், காலவாகு பெயர், சினையாகு பெயர், பண்பாகு பெயர், தொழிலாகு பெயர். சரிங்களா? அந்த ஆறும் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சரிங்களா? மல்லிகை சூடினான். மல்லிகை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மல்லிகை செடியை எடுத்து அப்படி வச்சுட்டாங்களா? இல்லை, மல்லிகைக்கு பதிலாக அதன் உறுப்பாகிய மலரை குறிக்கிறது. மல்லிகை மலரை சூடினான்னு சொல்லணும். மல்லிகை சூடினால் அப்படின்னா மல்லிகை அப்படிங்கிறது ஒரு முழு பெயரோட பொருள், அது வந்து அதன் உறுப்பாகிய மலருக்கு ஆகி வருவது. ஸோ ஒரு பொருளின் பெயர் அதன் சினையாகிய உறுப்புக்கு ஆகி வருவது வந்து பார்த்தீங்கன்னா பொருளாகு பெயர். சரிங்களா? ஒரு பொருளின் பெயர் அதன் சினையாகிய உறுப்புக்கு ஆகி வருது. மல்லிகை செடியில மல்லிகை மலர் அப்படிங்கிறது அது ஒரு உறுப்பு. ஸோ ஒரு முழுவான பொருள் அதன் உறுப்பாகிய சினைக்கு ஆகி வருது வந்து பார்த்தீங்கன்னா பொருளாகு பெயர். இதை வந்து முதலாகு பெயர்னு சொல்லுவாங்க. மல்லிகை சூடினால். சரிங்களா? கனகாம்பரம் சூடினால், கனகாம்பர செடி இல்லை, கனகாம்பர மலர். அந்த கனா மொத்த கனகாம்பரத்துலேயுமே அந்த மலர் எடுத்து சூடுறாங்க. அதன் சினையாகிய உறுப்பு, சினைனா என்னது? உடம்புல ஒரு பகுதி, அதற்கு மட்டும் ஆகுவது தான் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாகு பெயர். ஒரு பொருளோட பெயர் இந்த மல்லிகை அப்படிங்கிற முழு பெயர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மலருக்கு ஆகி வருவது. சரிங்களா? ஸோ இது கூட அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது கூட அதிகமாக கேட்க மாட்டாங்க. இது இது இதெல்லாம் அடிக்கடி கேட்ட கேள்விகள் நிறைய டிஎன்பிஎஸ்சியில். புரியுதுங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி இது பழைய புத்தகத்தில் எல்லாம் இந்த ஆகு பெயர் படிக்கணும்.
இங்கே ஈஸியாக இருக்கும். எக்ஸாம் போகும்போது உங்களுக்கு குழப்புற மாதிரி இருக்கும். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் இதை ஈஸியாக போட முடியும். சரிங்களா? அடுத்து பார்ப்போம். இடவாகு பெயர். சடுகுடு போட்டியில் தமிழ்நாடு வென்றது. தமிழ்நாடு வென்றதுன்னா தமிழ்நாடு போய் வென்றுச்சா? இல்லை, தமிழ்நாடு டீமு. ஸோ அணியை குறிப்பதால் அது எதுக்கு வருது? இடவாகு பெயராகும். தமிழ்நாடு என்னும் பெயர் அவ்விடத்தைச் சேர்ந்த விளையாட்டு அணியை குறிக்கிறது. கிரிக்கெட்டில் மட்டைப்பந்தில் இந்தியா வென்றதுன்னா மொத்த இந்தியாவும் போய் விளையாண்டோமா? இல்லை, இந்திய அணி வென்றதுன்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி ஒரு இடம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அணியை குறிக்கிறது அல்லது அந்த ஒரு குழுவை குறிக்கிறது அப்படின்னா இடவாகு பெயர்னு அர்த்தம். சரிங்களா? அடுத்து டிசம்பர் சூடினால். டிசம்பர்னா டிசம்பர் மாசத்தை யாராவது சூட முடியுமா? இல்லை. டிசம்பர்ல பூக்கிற மலரும் பூவை குறிக்கிறது. ஸோ இந்த மாதிரி மாதம் இந்த மாதிரி ஏதாவது வந்துச்சுனாவே காலத்தை தான் குறிக்கிறது. அதுதான் காலவாகு பயிர். இது ஈஸியாக போட்டுடலாம். பெரும்பாலும் இதுதான் கேள்வி வரும். டிசம்பரை சூடினால் தான் கேள்வி வரும். சரிங்களா? அடுத்து சினையாகு பயிர். இதுதான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கணும். நீங்கள் இதையும் இதையும் போட்டு குழப்பிக்கூடாது. அதாவது முழு பெயர் சொல் ஒரு சினைக்கு ஆகி வருவதா வந்து பார்த்தீங்கன்னா பொருளாகு பெயர். சரிங்களா? ஒரு சினைக்கு டைரக்டாக ஆகி வருது. தலைக்கு ஒரு பழம் கொடுனா தலைக்கு இல்லை, ஆளுக்கு ஒரு பழம் கொடு. அந்த தலைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முழு ஆளை குறிக்கிறது. இது ஒரு மலர் அப்படிங்கிறது, மல்லிகை அப்படிங்கிறது ஒரு முழு பொருள், மலரை குறிக்கிறது. இது முழு ஆளை வந்து பார்த்தீங்கன்னா அதோட உறுப்பை மட்டும் குறிக்கிறது. தலைக்கு ஒரு பழம் கொடு, விளையாட்டுக்கு ஒரு கை தேவைப்படுகிறது அப்படின்னா என்ன அர்த்தம்? கையை மட்டும் வந்து விளையாடுமா ஒரு ஆள்? அந்த முழு ஆளை தான் அந்த அந்த கையை மட்டும் குறிக்கிறது. சரிங்களா? ஒரு ஆளுக்கு ஒரு பழம் கொடுன்னா என்னது? சினையாகி சினையின் உறுப்பு பொருளுக்கு ஆகி வருவது. ஒரே ஒரு உறுப்பை மட்டும் எடுத்து அந்த முழு ஆளை சொல்றதா வந்து பார்த்தீங்கன்னா சினையாகு பெயர். ஒரு கை குறைகிறது, தலைக்கு ஒரு பழம் கொடு அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அடுத்து பண்பாகு பெயர். இனிப்பு அப்படிங்கிறது ஒரு பண்பு. இனிப்பு தின்றான்னா இனிப்பு எடுத்து திங்க முடியாது. இனிப்பு சுவையுடைய ஒரு பெயர், ஒரு ஒரு பொருள், ஒரு தின்பண்டத்தை சாப்பிட்றான். மைசூர் பாக்கா இருக்கலாம், லட்டா இருக்கலாம், பூந்தியா இருக்கலாம், ஜிலேபியா இருக்கலாம், எது வேண்டாலும் இருக்கலாம். இனிப்பு அப்படின்னு சொல்லி அந்த மொத்தத்தையும் அந்த பண்பை வைத்து குறிப்பதா வந்து பார்த்தீங்கன்னா பண்பாகு பெயர். இனிப்பு என்னும் பண்பு பெயர் தின்பண்டத்தை குறிப்பதால். சரிங்களா? இதுவே மைசூர் பாக்கு தின்றான் அப்படின்னா அது நார்மல் ஒரு தொழில், ஒரு தொழில் பெயர். ஒரு அது ஆகு பெயர்ல வராது. இங்க பாருங்க, இனிப்பை தின்றான்னா இனிப்பான தின்பண்டத்தை தின்றான், தின்பண்டத்தோட பண்பை சொல்றதுனால இது பண்பாகு பெயர்.
சரிங்களா? அடுத்து தொழிலாகு பெயர். பொங்கல் உண்டான். பொங்கலுங்கிறது பொருள் தான், ஆனால் பொங்குதல் அப்படிங்கிற தொழிலுக்கு ஆகி ஆகி வருது. அதாவது பொங்குதல் எனும் தொழில் பெயர் அத்தொழிலால் உருவான உணவினை குறிப்பதால் தொழிலாகு பெயர். வறுவல் தின்றான்னு கேள்வி வரும், நிறைய டிஎன்பிஎஸ்சியில் வந்தது. வறுவல் தின்றான். வறுவல்னா வறுவல்ங்கிறது அதோட தொழில் பெயர். வறுத்த ஒரு கறியோ ஒரு உணவையோ சாப்பிட்றதுனால அது வந்து பார்த்தீங்கன்னா வறுவல் அப்படிங்கிற தொழிலுக்கு ஆகி வருவது. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தொழிலாகு பெயர். மேக்சிமம் இந்த எடுத்துக்காட்டு இருக்குல்ல, எடுத்துக்காட்டையே வேற மாதிரி கேட்பாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஆகுபெயர். சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இரட்டை கிளவி. இரட்டை கிளவினா என்ன? ரெண்டு எழுத்து தொடர்ந்து வரும், பிரித்தால் பொருள் தராது. சரிங்களா? தங்கை விறுவிறுவென நடந்து சென் நடந்து சென்று தோட்டத்தில் மலர்ந்த மலர்களை கலகலவென சிரித்தபடியே மளவளவென கொய்யத் தொடங்கினாள். இதில் விறுவிறுவென, கலகலவென, மளமளவென இது எல்லாமே என்னது? இரட்டை கிளவி. தங்கை விறு நடந்து சென்றாள் அப்படின்னா ஏதாவது அர்த்தம் வருமா? வராது. விறுவிறுன்னு வந்தாதான் வேகமாக நடந்து போனதை குறிக்கும். கலகலன்னு சிரிச்சாதான் நல்லா சிரிச்சதை சொல்லும். மலர்களை கலை சிரித்தபடியா அப்படின்னா மீனிங் வராது. ஸோ பிரித்து பார்த்தால் பொருள் தரவில்லை என்றால் அது இரட்டையாக இணையாக வந்து இரட்டை கலவி அப்படிங்கிறத பேர் தரும். இரட்டை கலவி மேக்சிமம் ரெண்டு தான் வரும். விறுவிறு, கலகல, மலமல, தொட தொட அப்படிங்கிற மாதிரி வரும். ரெண்டு தான் வரும். இதுவே பிரித்தா பொருள் தரும், ரெண்டுக்கு மேற்பட்டது வரும் அப்படின்னா அதான் வந்து பார்த்தீங்கன்னா அடுக்கு தொடர். சிறுவர்கள் விளையாடி கொண்டிருந்தனர். அமுதன் திடீரென்று பாம்பு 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 என்று கத்தினான். எங்கே எங்கே என்று கேட்டபடி சிறுவர்கள் அவன் அருகே ஓடி வந்தனர். இல்லை இல்லை சும்மாதான் சொன்னேன் என்று சொல்லி சிரித்தபடியே ஓடினான். அவனை பிடி பிடி என்று கத்திக்கொண்டே மற்றவர்கள் சென்றார்கள். இல்லை பாம்பு தனியாக பிரிச்சா பொருள் தருமா? தரும். எங்கே அப்படிங்கிற பிரிச்சா பொருள் தருமா? தரும். இல்லைன்னு சொன்னாலும் சொல்லலாம். திடீரென்று பாம்பு என்று கத்தினான். எங்கே என்று கேட்டபடி மற்ற சிறுவர்கள் வந்தான்னு சொன்னாலும் பொருள் தரும். ஸோ ஒரு சொல்லு இரண்டு மூன்று நான்கு முறை கூட இடம்பெற்றால் அது வந்து பார்த்தீங்கன்னா அடுக்கு தொடர். சரிங்களா? அடுக்கு தொடர் பல முறை இடம்பெறும், ஒரு சொல்லும் இடம்பெறும், பிரித்தாலும் பொருள் தரும். இது பெரும்பாலும் எப்படி எந்த மாதிரியான காரணங்களால் வரும்? அச்சம், விரைவு, சினம் போன்ற காரணங்களால் ஒரு சொல் ஒன்றுக்கு மேற்பட்ட முறை தொடர்ந்து வருவது அடுக்கு தொடர். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஎன்பிஎஸ்சி தேர்வில் கேட்கப்பட்டது, பழைய கொஸ்டினில் கேட்கப்பட்டது. அச்சம், விரைவு, சினம் போன்ற காரணங்களால் ஒரு சொல் ஒன்றுக்கு மேற்பட்ட முறை தொடர்ந்து வருவதுன்னு சொல்லி அடுக்கு தொடர், இரட்டை கிளவி, அப்புறம் ஏதாவது பெயர் கொடுப்பாங்க, பெயர் சொல், தொழிற்செயல் அப்படிங்கிற மாதிரி கொடுப்பாங்க. சரிங்களா? ஸோ அடுக்கு தொடரையும் இரட்டை கிளவியும் ஒப்பீடு எப்படி சொல்லலாம் அப்படின்னா, அடுக்கு தொடர்களை ஒரு சொற்களை தனித்தனியே பிரித்து பார்க்கலாம், இரட்டை கிளவியில் பிரிக்க முடியாது. அடுக்கு தொடரில் ஒரு சொல் இரண்டு மூன்று நான்கு முறை கூட வரும். இங்க பாருங்க, பாம்பு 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 அப்படின்னு கத்திக்கொண்டே ஓடினான்னு சொன்னாலும் பொருள் தரும். ஆனால் இரட்டை கிளவியில் ரெண்டு தடவை தான் வரும். அதனால தான் அது வந்து பார்த்திங்கன்னா இரட்டை கிளவின்னு சொல்கிறாங்க. மூணு கிளவி நாலு கிளவின்னு சொல்ல, ஒரு சொல் இரண்டு முறை மட்டுமே வரும். இது ஒரு டிஃப்ரென்ஸு. அடுக்கு தொடர்கள் தனித்தனியே நிற்கும், இரட்டை கிளவியின் சொற்கள் இணைந்தே நிற்கும். இங்கே பாருங்க, பாம்புன்னு தனியாக வருது, ஒரு ஸ்பேஸ் வருது, பாம்புன்னு வருது, ஒரு ஸ்பேஸ் வருது, பாம்புன்னு வருது. இங்கே பாருங்க, விறு விறு ஸ்பேஸ் வராது, மலை மலை ஸ்பேஸ் வராது. ஸோ ஒரு சொல்லுக்கும் இரண்டு சொல்லுக்கும் இடையே இரட்டை கிளவியில் ஸ்பேஸ் வராது, அடுக்கு தொடரில் ஸ்பேஸ் வரும். அப்புறம் இது பாருங்க, இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அடுக்கு தொடர் எந்த மாதிரியான சுச்சுவேஷனில் வரும்? விரைவு. விரைவுனா எப்படி? வேகமாக வே வேக வேகமாக ஓடினான் அப்படின்னு வரும். வெகுளி, உவகை, அச்சம், அவலம் ஆகிய பொருள்களின் காரணமாக வரும். எந்தெந்த சுச்சுவேஷனில் இரட்டை கிளவி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வேக வேகமாக நடந்தான், உவகை, பார்த்து பார்த்து சிரித்தான், அச்சம், ஐயோ ஐயோ என்று அலறினான், அவலம், சீச்சி போ போ, அந்த மாதிரி. ஆனால் இரட்டை கிளவி வினைக்கு அடைமொழியாக குறிப்பு பொருளை மட்டும் வரும். புரியுதா உங்களுக்கு? வினைக்கு அடைமொழியாக முன்னாடி என்ன வினை? சிரித்தபடி. இதுக்கு முன்னாடி கலகலவென சிரித்தான். கொய்ய தொடங்கினான்ங்கிறதுக்கு அடையாக மலமளவென கொய்தான். நடந்ததுங்கிறது வினை, அதற்கு முன்னாடி அடைமொழியாக விறுவிறு வேகமாக நடந்தான். இந்த மாதிரி ஒரு வினைக்கு அடைமொழியாக குறிப்பு பெயரில் முன்னாடி வரும். ஸோ இதுதான் இது ரெண்டுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ். ரொம்ப ரொம்ப முக்கியமான இலக்கணம்ங்க. ஏழாவது புத்தகத்தில் இருக்கிற முக்கியமான இலக்கண குறிப்பு ஆகுபெயர், சரிங்களா? ஒரு சொல் ஒரு மொழி, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான இலக்கண குறிப்பு. இதெல்லாம் வந்து கேள்வி தமிழ்னு எடுத்துக்கிட்டால் நாற்பது இலக்கணத்தில் இதில் ஏதாவது ஒரு கேள்வி வந்துடும். மற்றதில் எது வரும்லாம் சொல்ல முடியாது, இலக்கணத்தில் கன்ஃபார்ம் வரும், சரிங்களா? ஸோ பொருளின் பெயர் அதன் உறுப்புக்கு ஆகி வருவது. பொருளின் பெயர் ஒரு உறுப்புக்கு ஆகி வருது. இங்க பாரு கொடுத்துருப்பாங்க, ஃபஸ்ட்டு எத்துமே அதான் கொடுத்துருப்பாங்க பாருங்க. ஒரு முழு பொருளின் பெயர் அதன் உறுப்பாகிய மலரை குறிக்கும். ஒரு பொருளின் பெயர் அதன் சினையாகிய உறுப்புக்கு ஆகி வருது. இங்கே என்ன கொடுத்துருக்கான்? ஒரு பெருள் ஒரு பொருளின் பெயர் அதன் சினையாகிய உறுப்புக்கு ஆகி வருது. என்னது? பொருள் பொருளாகு பெயர். இதுக்கு இன்னொரு பேர் என்ன? முதலாகு பெயர், சரிங்களா? இந்த வேலையை முடிக்க ஒரு கை குறைகிறது. கைனா ஒரு ஆளை பற்றி சொல்லுது. அப்போ அந்த கை ஒரு ஆளுக்கு ஆகி வருதோ சினையாகிய பெயர்.
இங்கே பாருங்க, தலைக்கு ஒரு பழம் கொடு, இந்த வேலைக்கு ஒரு கை கொறுகிறது, இதெல்லாம் சினையாகு பெயர். மழை சட சடவென பெய்தது, இது இரட்டை கிளவி. மழை சடவென்று பெய்தது அப்படின்னா மீனிங் வராது. ஸோ இப்படி தான் கேள்வி வரும். இது அடுக்கு தொடரில், ஏன்னா பிரித்தால் பொருள் தராது. ஸோ இரட்டை கிளவி. அடுக்கு தொடரில் ஒரு சொல் ஒரு முறை, இரண்டு முறை, மூ சாரி இரண்டு முறை, மூன்று முறை, நான்கு முறை கூட வரும். ஐந்தாவது முறை வராதுன்னு வரும்னு சொல்லலைங்க. ஸோ இதுக்கான ஆப்ஷன் நான்கு. சரிங்களா? ஸோ ரொம்ப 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 முக்கியமான இலக்கண குறிப்பு, நல்லா டீப்பாக பார்த்துட்டு போங்க. சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம சந்திப்போம். Thank you.